பேர பிள்ளை. இந்த பேர பிள்ளைகளை வளர்க்குற விஷயத்துல தாய் தகப்பன் கண்டிக்கும் போது இந்த நன்னாமா நன்னியமா உள்ள பூந்துக்கிறது. என் பேரனை பிள்ளை அடிப்பாங்கிறது. அவன் பிள்ளை அவன் அடிக்க வேற அடிப்பா, அவன் பிள்ளைய ஒரு லைஃப் ஸ்டைல வளர்க்கணும்னு நினைப்பான் இல்லையா? அவன் பிள்ளைகிட்ட ஒரு தவறு காணுதான். 5ல் வளையல்னா பெல்ட் எடுத்து இஸ்லாம் அடிக்குது. 10 வயசு வரைக்கும் வீட்டில் சாட்டையை தொங்க விட சொல்லுது, அடிச்சு வளர்க்க சொல்லுது. இந்த நன்னாமா நன்னியமா உள்ள போந்துக்கிறது. ஏய் ஏன் அடிக்கக்கூடாது, ஏய் அடிக்கக்கூடாது. அப்போ அம்மாக்கள் நினைப்பா, பிள்ளைய கண்டிச்சு கிளையை கண்டிக்க விட மாட்டேக்கா, எப்போ பார்த்தா அந்த பிள்ளைக்கு செல்லம் கொடுத்துக்கிட்டே இருக்கா, பிள்ளை வம்பா போயிடும், நடப்பான்னு இருக்கும், நடக்குமா நடக்காதா? இங்க என்ன நடக்கு? நம்ம பெற்றோர், வயசான பெற்றோர்கள் இருந்தால் என்ன செய்யணும்னா, தாய் தந்தையரை கண்டிக்கும் போது பேசாம கண்ணை போய் அந்த பக்கம் போயிடணும். அடிச்சு முடிஞ்சு அப்பம் திருத்துங்க பாருங்க, வா அத்தா நல்லதுக்கு தான் அடிப்பான். என்ன சொல்லணும்? அத்தா நல்லதுக்கு தாண்டா அடிப்பான், ஒரு கோபத்தில் கூட இருப்பான், போகிற இடத்துல வேலையில் உனக்கு சிரமங்கள் இருந்திருக்கலாம், நீ போய் பாடாப்படுத்தக்கூடாது, புரியுதா? அத்தா வந்தானே அத்தா சலான்னு சொல்லணும், அத்தா சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும். இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, உங்கள் மீது கண்ணியம் வரும். நீங்கள் என்னமோ அவன் எதிரியை போட்டு அடிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் போய் உள்ள போது ஹீரோயிசம் காட்டுறது, ஹீரோயிசம் காட்டாதீங்க. அது எந்த மருமகளுக்கும் பிடிக்காது. பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கும் போது எந்த மகன் கூட சகிச்சுக்கிடுவான், மருமகள் சகித்துக் கொள்ள மாட்டார்கள். ஏன்னா பிள்ளையை கண்டிக்கும் போது ஸ்டடி பண்ணும்போது வயசான பெற்றோர் உள்ள தலையிடுறாங்க. இதை நீங்கள் நிறுத்தி கொள்ளாத வரை என்ன செய்யாது, உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி வராது. நான் சின்ன சின்ன பாணி எனக்கு அறிவு கேட்டதை சொல்றேன். நல்லா எல்லாரும் யாராலும் சொன்னா இத்தக்குள்ள அல்லாஹ்வை பயந்துக்கணும். இந்த குடும்ப சிஸ்டம் உடஞ்சிட்டு அப்படின்னா ஒரு மனிதன் ஆண் மகன் சும்மா நிலை குலைஞ்சு போயிடுவான். நீங்க வந்தாலும் உங்க பிரச்சனை அவன்கிட்ட போட்டு அடைப்பீங்க. உங்க அம்மா வீட்டை வந்தாலும் அவன்கிட்ட போட்டு பிரச்சனை அடைப்பாங்க. உன் பொண்டாட்டி அப்படி அப்படி, இவன் வந்தாலும் உங்க அம்மா அப்பா அப்படி. இவன் மண்டே பிச்சு நிறைய பேர் மண்டை முடி காணா போன காரணம் தெரியுமா? ஃபுல்ல இதை தான். அதுல ஏறு டென்ஷனை முடியலாம் கழி. ஏன்னா டென்ஷன் வேற என்ன இருக்கு? ரெண்டே இடம் தான். ஒன்று வேலை செய்யற இடத்துல, இன்னொன்று இங்க வீட்டில். நிம்மதி இருக்கிற இடத்துல நிம்மதிக்கு வேற மண்டையை புடுங்குற மாதிரி பண்ணா முடியலாம் காணாம போயிடும். அங்க தொழில் செய்யற இடத்துல போய் எப்போ மாறி என்னடா முதலாளி எப்போ என்ன சொல்லுவான்னு தெரியல, விற்குமா விற்காத சரக்கு, இந்த மண்டை தான் மண்டை முடி போயிடும். இது அதிகமாக மண்டை முடியை பிக்கிறதுக்கு காரணம்னா இந்த பெண்கள் தயவு செய்து மாமனார் மாமியார் உங்க கடமையை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, உங்களோட எல்லைகளை புரிந்து கொண்டு செயல்படுங்க. உங்க எல்லைகள் லிமிட் இருக்கு, அதை தாண்டி நீங்க போகாதீங்க, தயவு செய்து போகாதீங்க. பிள்ளைகள் சந்ததி நல்லா வாழட்டும் நினைங்க. இல்லை என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய குடும்பத்தை நீங்கள் உருவாக்க முடியாது. வீடுகளில் வந்து பாருங்க, பிள்ளைகளை வளர்ப்பதில் பேர்களை தொலை வையின்னு அதுல வந்து பெருசா கண்டிக்கிறது இல்லை. இவங்க எதுல கண்டிக்கிறதுனா, அம்மாக்காரி பிள்ளைகிட்ட ஒரு சேட்டையை காணுதான், பிள்ளை ஒரு தவறான செயலை செய்யுது, பிடிவாதம் பிடிக்குது, அடம் பிடிக்குது. ஒத்த பிள்ளை என்ன சொல்லிட்டேன், எல்லாம் ஒத்த பிள்ளை, அவனுக்கு தெரியும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நம்மளை விட்டு ஆள் கிடையாது, தெளிவாக தெரிஞ்சுதான் ஃபைட் பண்ணுதான். அப்போ தாய் பிடிவாதம் பண்ணி அடிச்சு கண்டிக்கும் போது நன்னா நன்னே உள்ள போந்துக்கிறது. அப்போ அவனுக்கு கோவம் வருது, உங்க அம்மா அப்பா சும்மா இருக்க மாட்டேங்காங்க, வந்த பிள்ளையை கண்டிக்கும் போது தடுக்குது. பிள்ளைய நான் வழக்கமா என்ன செய்வானா சொல்லி சொல்லி பாப்பா, திடீர்னு வியாழக்கிழமை சாயங்காலம் காணாம போயிடுவான். ஏன் வந்து வண்டி அடிச்சு பாப்பா, எங்க அம்மா தெரியலையா, உன் அம்மா உன் பொண்டாட்டிங்கன்னா பிள்ளையோட நின்றுட்டு இருந்தா எங்க போனா தெரியப்பா, இவ்வளோ எங்க இருக்க, உங்க வீட்டில் வரமாட்டேன், எங்க அம்மாட்ட போயிட்டேன். எதுக்கு இந்த கிழங்குகளையும் சும்மா இருக்க மாட்டேங்க, அவன் தான் கம்ப்ளைண்ட்டே சொல்லுவான், சொல்லாம தான் போவா. ஏன்னா காரணம் இங்க படுத்துற பாடு. பேரணை ஏன்ட்ட கொடுத்துரு, பேரணை பத்தி எங்கிட்ட கொடுத்துரு, எங்கிட்ட கொடுத்து அவன் மல்லாட்டி அலைவாளா?
உங்கள்கிட்ட வந்து மலடியால எதுக்காக பெத்து போட்டிருக்கா? அவ தாய்மை அடைஞ்சது எதுக்கு? தனக்கு ஒரு எதிர்கால பிள்ளை எப்படி உருவாக்கணும் ஒரு கற்பனை கனவு வச்சிருக்கல்ல, அதைப்படி வாழக்க நீங்க உடனே நீங்க பாசத்தை கொண்டு திணிக்கி உங்க மகனை கொடு, 45 வயசு மகனை கூட்டி மடியில வச்சு நச்சி நச்சின்னு முத்தத்தை கொடுங்க. எத்தா பெரிய பிள்ளை நீ தானே பாப்பான்னு முத்தத்தை கொடுங்க, அதோட நிறுத்திக்கிடுங்க. நீ பேரண்ட்டை போய் ஓட்டிட்டு நிற்கும் போது பிரச்சனை ஒரு விளையாட்டு கிடையாது. உரிமை பிரச்சனை வர்ற இடத்துல சண்டே வருது. எங்க வேற எங்க வரும் நினைக்கிங்க? பொருளாதாரம், நாத்தனா மாமியா மூட்டி விடுறது, இந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்குற விஷயத்துல தான் பிரச்சனை. வேற என்ன சீரியஸா வந்துடும் நினைக்கிங்க? அப்படி மீறி போனா ஆண்மன் எங்கேயாச்சும் ரைட் லெஃப்டா இந்த 1 2 3ன்னு எங்கேயாவது ஜம்ப் அடிச்சுட்டாங்கன்னா மாட்டிக்குவான். இந்த பிரச்சனை வரும். இது மேட்சிங்க வாக்கி.